வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது BIOCON. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா முன்னூத்தி எழுபத்தி எட்டுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்கு. நம்ம தியரட்டிக்கல் வேல்யூங்கிறது பாயிண்ட் ஃபைவ் வைப்போம், அப் டு ஒன் வரைக்கும் டாலரன்ஸும் சொல்லுவோம். இப்போ பாயிண்ட் எயிட்ல இருக்கிறதுனால டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஆனால் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ரெண்டு இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி இது டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்கு. இதில் பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் நாலு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் ஒம்பது புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது net profit point nine percent குறைஞ்சு போயிருக்கு. ரெவென்யூ அஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒம்பது புள்ளி முப்பத்தி ஆறுன்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷமா இருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஒரு மாடரேட்டா மாடரேட்லி ஹை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னாக்க பதினெட்டு பதிமூணுலாம் எடுத்திருக்கிறாங்க, டபுள் டிஜிட்ல எடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த லெவலுக்கு இது மேலே வந்துச்சுன்னா இது ஒரு நல்ல இபிஎஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது இப்போ வந்து எட்டு புள்ளி நாலுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் பாயிண்ட் ஒன் கம்மி. ஆனா ரெண்டு வருஷமா நம்ம இந்த இடத்த பார்க்கும்போது இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருந்திருக்கு, இன்க்ரிமெண்ட் ட்ரெண்ட்ல வந்திருக்கு. ஆனா இந்த வருஷத்தோடைய ரிசல்ட் வந்து ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சப்சிக்வெண்டா குவார்டர்லி இபிஎஸ் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள டேர்ன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நூத்தி ஐம்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பார்க்கும்போது பன்னெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஒரு நல்ல சைன். சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க அப்சைட் மூவ்மெண்ட், நல்ல அப்சைட் மூவ்மெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம்.
கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ ஒரு அறுநூறு கோடி ரூபாய் கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி பதினஞ்சு முன்னூத்தி இருபது கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நெகட்டிவ்ல போனவன் டிசம்பர்ல இருபத்தி அஞ்சுன்னு பாசிட்டிவா வச்சிருந்த நெட் ப்ராஃபிட் இப்ப முன்னூத்தி நாற்பத்தி நாலுன்னு இருக்கு. கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபது கோடி ரூபாய் கூட எடுத்திருக்கிறாங்க. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ரெண்டு ரூபாய் எழுபது பைசா கூடி ரெண்டு புள்ளி ஒன்பதுன்னு எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி செப்டம்பர்ல மைனஸ் பாயிண்ட் ஒன் அப்படின்னு இருந்த ஃபிராக்ஷன்ல நெகட்டிவ்ல இருந்தது, அப்படியே கொஞ்சமா ஃபிராக்ஷன் ஆயிட்டு இப்ப நல்லா ஹோல் நம்பருக்கு மாறி இருக்கிறாங்க. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எட்டு புள்ளி நாலுன்னு சொல்லியிருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு ரூபாய் எழுபது பைசா கூட. இப்ப நமக்கு சேலஞ்ச் என்னன்னாக்க நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது அஞ்சு புள்ளி அஞ்சு. இப்பவே நமக்கு ஒரு ஸ்கோப் இருக்கும். இவன் வந்து பாசிட்டிவா இதே மாதிரி கூட எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான மைனஸ் பாயிண்ட் ஒன் ஃபிகர் வரும்போது இவன் பாசிட்டிவான அப்சைட் மூவ்மெண்ட் போறான் அப்படின்னு சொன்னாக்க ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது புரிதல். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை புள்ளி பத்தொன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். இங்க நம்ம கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூத்தி எண்பது, ஃபேர் பிரைஸ் நூத்தி எண்பத்தி அஞ்சு, கரண்ட் பிரைஸ் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்னு புள்ளி ஒன்பது. இப்ப நம்மளுடைய அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவலான டூ பாயிண்ட் ஃபைவ் டச் பண்ணுவானா அப்படிங்கிறதா நம்மளுடைய மைண்ட்ல இருக்கக்கூடிய கொஸ்டினா இருக்கு. அதுக்கான வாய்ப்பு இருக்காங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணுவோம், அதுக்கான காரணிகளை தேடுவோம். அதே சமயத்துல நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டியது பிஇ நாற்பத்தி ஒண்ணுன்னு இருக்கு, இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். இந்த சைடு பிபி பார்த்தோம்னா ஒன்னு புள்ளி தொண்ணூத்தி எட்டு இருக்கு. ரெண்டுன்னு வச்சுக்கிட்டோம்னா கூட இவன் அடுத்த ஒரு மடங்கு மூணுன்னு வந்தா கூட இந்த சைடு நமக்கு வந்து பார்த்தோம்னா புக் வேல்யூக்கு இரநூறுன்னு வச்சோம்னா அறுநூறை ஒட்டி ஒரு இருபது ரூபா அறுபது ரூபா கம்மி பண்ணோம்னா ஐநூத்தி நாற்பது ரூபா ஐநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு கூட நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அப்போ அவன் பிபிக்கு எடுத்துட்டு போனோம்னா அவன் அடுத்த ஒரு பாயிண்ட் எடுக்கிறான்னா ஐநூறு ரூபாய்க்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல அவன் பிஇக்கு நான் கரெக்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னோம்னா கீழே இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஃபேர் ப்ரைஸுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொன்னா அடுத்து ஒரு மடங்கு எடுத்துட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இந்த சைடு நமக்கு என்ன வாய்ப்பு, சூழல் எப்படி இருக்கு, காரணிகள் என்ன இருக்கு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுவோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் எட்டு புள்ளி அஞ்சு, இதை ஆவரேஜ் பண்ணும்போது ரெண்டு புள்ளி பதிமூணுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு கம்பேர் பண்ண நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் இருக்கு, கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க கம்மியாவே இருக்கு. அதனால இவன் போன குவார்டரோடைய ப்ரீவியஸ் ஹைட்டை உடைப்பானா அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் கஷ்டம்.
ஒரு பாதி தூரம் ஏறிட்டு மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டு ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டுக்கும் லோவுக்கும் மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டு அங்கனக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கலாம். இது ஒரு காரணம். இன்னொரு காரணத்தை சைடு பார்த்தோம்னா கியூ த்ரீ கியூ ஃபோருடைய க்ரோத் ரேட் வந்து தௌசண்ட் பர்சன்டேஜ் கிட்டக்க இருக்கு. அப்ப அவன் வந்து இதே மாதிரியே அடுத்த கியூ ஒன்னுடைய ரிசல்ட்டும் இந்த மாதிரி ரெண்டு புள்ளி ஒன்பது மூணுன்னு கொடுக்க ஆரம்பிச்சான், கொடுப்ப கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா இதோடைய அப்சைட் மூவ்மெண்ட் வந்து மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்ப ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கலாம். செகண்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது மைனஸ் புள்ளி ஒன்னு. இவன் இதே மாதிரியே ரெண்டு மூணு நாலுன்னு இபிஎஸ் கொடுத்துட்டு வரான், குவார்டர்லி இபிஎஸ் செகண்ட் குவார்டருக்கு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா இந்த நெகட்டிவ் ஃபிகர்ல இருந்து பாசிட்டிவ் ஃபிகரா பெரிய லெவல்ல சேஞ்சஸ் வரும். அப்ப இது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப ஹைட் அந்த அப்சைட் மூவ்மெண்ட் நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மாதிரி காரணிகள்னால. அதே சமயத்துல நமக்கு எக்ஸிட் ஆக போறது அஞ்சு புள்ளி அஞ்சு, அதை காட்டிலும் ஆவரேஜ் ஃபிகர் கம்மியா இருக்கிறதுனால இவன் ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் பொறுமையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதிகமா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். இப்ப இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் அதோட ஆவரேஜை கண்டுபிடிச்சு அதுல இருந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்க்கும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது இருநூத்தி அறுபத்தி மூணுல இருந்து முன்னூத்தி எழுபத்தி ஒன்னு அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கு. முன்னூத்தி ஒன்பதுங்கிறது மிட் பாயிண்ட். இப்ப நமக்கு இதை தாண்டி தான் ஓடிக்கிட்டு இருக்கான்னா இல்ல, அதை நெருக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறான். மிட் பாயிண்ட்டை தாண்டிட்டான், ஹைட்டு ஹை முன்னூத்தி எழுபத்தி ஒண்ணு நெருக்கி வச்சிருக்கிறான். இப்ப நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து மார்க் பண்றோம். இதுல நான் எஸ் டூல இருந்து ஆர் ஒன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆர் ஒன்னுங்கிறது ஆனுவலைஸ்டா நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த குவார்டருக்கு அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய சர்க்கிள்குள்ள தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். ப்ரைஸை ஓவர்வியூ பண்ணுவோம். எஸ் டூ நூத்தி ஐம்பத்தி அஞ்சுல இருந்து நூத்தி எண்பத்தி நாலு, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் இருநூத்தி இருபத்தி ஒன்னு, எஸ் ஒன் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, பிபியோட ஜோன், பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட், அதோடைய ஜோனை வந்து பிரேக் பாயிண்ட் ஜோன், பிரேக் பாயிண்டோடைய பாட்டம், பிரேக் பாயிண்ட், பிரேக் பாயிண்டோடைய டாப் அப்படின்னு மூணா பிரிச்சிருப்போம். பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் முன்னூத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு, பிரேக் பாயிண்ட் நானூத்தி ஒண்ணுல இருந்து நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு, பிரேக் பாயிண்டோடைய டாப் நானூத்தி எண்பத்தி எட்டுல இருந்து ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது, ஆர் ஒன் ஐநூத்தி எண்பத்தி ஏழுல இருந்து அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது. இப்ப புக் வேல்யூக்கு அவன் ஏறுறான் அப்படின்னு சொன்னா ஆர் ஒன்னுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லாட்டி பிபி டாப் ஆர் ஆர் ஒன்னுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிரி புதிரியா ரிசல்ட் கொடுத்துட்டான்னாலும் ஆனுவலைஸ்டா ஆர் ஒன்னுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த பிபியோட பாட்டம் ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா கொடுத்து அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குன்னா மேலே கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா கீழே எஸ் ஒன் எஸ் ஒன்னோட எஸ் ஒன்னை சப்போஸ் கடக்கக்கூடிய சூழல் வந்தா கூட மிட் பாயிண்டான இரநூத்தி இருபத்தி ஒன்னு அப்படிங்கிற ரேஞ்சுக்கும் வாய்ப்பு இருக்கும்.
ஆனுவலைஸ்டாக ஓவராலாக நம்ம பார்க்கும்போது இந்த சைடு வந்து இந்த இடத்துல ஒரு கேப் வந்து இருக்கு நானூற்றி நாற்பது வரைக்கும். ஸோ இப்போ அந்த கேப்பை ஃபில் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் பிபியோட பாட்டம் ரேஞ்ச் வரைக்கும் வாய் பிபி பிபியோட பாட்டம் ரேஞ்சை கடந்து பிபி பிரேக் பாயிண்ட் ரேஞ்ச் வரைக்குமான ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் ரிசல்ட் நல்லா எடுத்தான் அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் ஹைட்டை உடைச்சு எவ்வளோ தூரத்துக்கு ரிசல்ட் எடுத்திருக்கிறானோ அவ்வளோ தூரத்துக்கு மேலே அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கு வாய்ப்பு இருக்கும். ரிசல்ட்ல சொதப்பினாங்கன்னா கீழே பிஇ அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன்னோ எஸ் ஒன்னுக்கு கீழேயோ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எப்படி ரிசல்ட் எடுக்கிறாங்க, மூவ்மெண்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து ரியாலிட்டியில செக் பண்ணுவோம். இப்போதைக்கு ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த குவார்டருக்கு இந்த ரேஞ்சுக்குள்ள முன்னூத்தி இருபத்தஞ்சு டு முன்னூத்தி எழுபத்தி ரெண்டுங்கிற ரேஞ்சுக்குள்ள சுத்திட்டு இருந்துட்டு அதை உடைக்கும் போது மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.